annamalai பெயரை சொல்லி 10 லட்சம் கேட்டு மிரட்டலா? பின்னணியில் நடந்தது என்ன? அவரே கொடுத்த அதிரடி விளக்கம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalaiயின் பெயரை சொல்லி பணம் கேட்டு மிரட்டுவதாக இளைஞர் ஒருவர் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கோவை மாவட்டம் அன்னூர் குமாரபாளையத்தை சேர்ந்தவர் திருமூர்த்தி. இவர் கடந்த 2023ஆம் ஆண்டு விபத்தில் உயிரிழந்துவிட்டார். இந்த விபத்து குறித்த வழக்கின் முடிவில் நீதிமன்றம் திருமூர்த்தி குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் உயிரிழந்த திருமூர்த்தியின் தம்பி அருணாச்சலம் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அதில், எனது அண்ணன் திருமூர்த்தி உயிரிழந்த விபத்து சம்பந்தமான வழக்கை நடத்த பாஜகவை சார்ந்த சாமிநாதன், கோகுலக்கண்ணன், ராசுகுட்டி ஆகியோர் உதவி செய்தார்கள். அதையடுத்து அந்த வழக்கின் 50 லட்சம் இழப்பீடு வந்த பிறகு பாஜக முன்னாள் தலைவர் annamalaiயின் பெயரை சொல்லி 10 லட்சம் ரூபாய் கட்டாயப்படுத்தி வாங்கி கொண்டார்கள். ஆனால் இப்போது தேர்தல் வருகிறது, அதனால் இன்னும் செலவுக்கு பணம் வேண்டும் என்று மீண்டும் annamalaiயின் பெயரை சொல்லி பாஜகவின் அந்த 3 பேரும் பணம் கேட்டு மிரட்டுகிறார்கள். மேலும் 10 லட்சம் ரூபாய் தரவில்லை என்றால் குடும்பத்தில் அனைவரையும் கொலை செய்து விடுவோம் என்றும் மிரட்டல் விடுக்கிறார்கள் என்று அருணாச்சலம் அந்த வீடியோவில் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த வீடியோ நேற்று சோசியல் மீடியாவில் வைரலானது. இந்த நிலையில் annamalai நேற்று அந்த வீடியோவுக்கு எதிராக ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், எனது பெயரை சொல்லி பணம் கேட்டதாக வெளியான வீடியோவுக்கும் எனக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை. என் பெயரை அவர்கள் பயன்படுத்தியது மிகப்பெரிய தவறு. அதோடு இதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பது கூட எனக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது annamalai சொல்லிதான் 10 லட்சம் கேட்கிறோம் என்று சொல்லியிருந்தால் அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன். இதுபோன்று தங்களது சுய லாபத்துக்காக யாரும் என்னுடைய பெயரை பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் annamalai அந்த வீடியோவுக்கு எதிராக ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அடுத்த செய்தி, உடனே கட்சியை கலைத்து விடுங்கள், விஜய்க்கு போன ரெட் நோட்டீஸ். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி 2 மாநாடுகளை நடத்திய போது அவருக்கு கூடிய கூட்டத்தை பார்த்து 2 திராவிட கட்சிகளுமே கதிகலங்கி போனார்கள். குறிப்பாக முதலமைச்சர் mk.stalin இரண்டாவது முறையாக தன்னால் முதலமைச்சர் ஆக முடியாதோ என்ற அச்சத்தில் இருந்து வந்தார். ஆனால் அவரது நேரம் நன்றாக இருப்பதாகவே தெரிகிறது. அதாவது கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அரசியலுக்கு வருவதாக இருந்த நடிகர் ரஜினிகாந்த் கடைசி நேரத்தில் கட்சி தொடங்காமலேயே பின்வாங்கிவிட்டார். அப்படி அவர் அரசியலுக்கு வந்திருந்தால் mk.stalin கண்டிப்பாக முதலமைச்சராகி இருக்க முடியாது. அதேபோல்தான் இப்போது நடிகர் விஜய் கரூர் சம்பவம் நடைபெறாமல் தனது பிரச்சாரங்களை நடத்தி வந்தால் 2026 சட்டமன்ற தேர்தலும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பார். குறிப்பாக திமுகவின் ஓட்டுகளை பிரித்து mk.ஸ்டாலினை தோல்வியடைய செய்திருப்பார். ஆனால் இப்போதும் mk.ஸ்டாலினுக்கு நேரம் நன்றாகவே இருப்பதாகவே தெரிகிறது. அதனால்தான் கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கான ரேட்டிங் வேகமாக இறங்க தொடங்கிவிட்டது. குறிப்பாக இந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் நிலை எப்படி உள்ளது என்பதை தனக்கு நெருக்கமான ஒரு அமைப்பின் மூலம் சர்வே எடுத்திருக்கிறார் விஜய். அதில் விஜய்க்கு எதிராக மிக கடுமையான கருத்துக்களை தமிழ்நாட்டு மக்கள் கூறியிருக்கிறார்கள்.
குறிப்பாக கரூர் சம்பவத்தினால் அவர் மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். அதே சமயம் விஜயின் ரசிகர்கள் அவருக்கு ஆதரவாக இருந்தாலும் சாதாரண பொதுமக்கள் அவர் மீது கோபத்தை வெளிப்படுத்துகிறார்களாம். குறிப்பாக பெண்களுக்கு விஜய் மீது அதிருப்தி அதிகரித்து விட்டதாம். குறிப்பாக நாம் தமிழர், தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளின் பெருவாரியான வாக்குகள் விஜய்க்கு தான் செல்வதாக இருந்தது. அந்த வாக்குகள் எல்லாம் மீண்டும் அவர்கள் பக்கமே திரும்பிவிட்டதாம். அந்த அடிப்படையில் விஜய்க்கான வாக்கு வங்கி 10 முதல் 15% இருக்கும் என்று முன்பு கூறப்பட்ட நிலையில் தற்போது 5 முதல் 6% ஓட்டுகள் தான் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக அந்த சர்வேயில் தெரிய வந்துள்ளதாம். அது மட்டுமின்றி கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வெளியிட்டுள்ள வீடியோவும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறது. அவர் அந்த வீடியோவில் எந்த இடத்திலும் நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவிக்கவில்லை என்று கூறியிருக்கும் பொதுமக்கள் விஜய் பேசுவதற்கு முன்பு யோசித்துவிட்டு பேசியிருக்க வேண்டும், திட்டமிடாமலேயே அவர் எல்லா விஷயங்களையும் செய்கிறார் என்று மக்கள் அவரை விமர்சித்துள்ளார்களாம். குறிப்பாக இந்த சர்வே தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறதாம். முக்கியமாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த இடத்தில் அவர் இருக்காமல் சென்னை திரும்பிவிட்டதுதான் தமிழக தாய்மார்கள் மத்தியில் விஜய் மீது அதிருப்தி மனநிலையை அதிகரித்துள்ளதாம். இப்படி தனக்கான ரேட்டிங் தமிழ்நாட்டில் வேகமாக இறங்கிவிட்ட விவகாரத்தை தனது அபிமானிகள் சிலரிடத்திலும் சொல்லி ஃபீல் பண்ணி உள்ளாராம் விஜய். அந்த வகையில் விஜயின் வரவு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளின் ஓட்டுகளையும் பிரிக்கும் என்று பலரும் கூறி வந்த நிலையில் தற்போது அவரால் பெரிய அளவில் எந்த தாக்கமும் ஏற்படுத்த முடியாது என்பது தெரிய வந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த சர்வேயானது விஜய்க்கு தமிழக மக்கள் அனுப்பிய ஒரு மிகப்பெரிய ரெட் நோட்டீஸாகவே அமைந்திருக்கிறது. அடுத்த செய்தி, பாஜக எம்பிகளை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து இறங்கிய டெல்லி டீம், கண்காணிப்பு வளையத்துக்குள் திமுக, உச்ச நீதிமன்றத்தின் மூலம் amithsha செய்ய போகும் சம்பவம். விஜயை எப்படியாவது அரசியலிருந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்று தீவிர திட்டம் தீட்டி வந்த திமுக கரூர் பிரச்சாரத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டது. எப்படி விஜயகாந்தை குடிகாரன் என்று காலி பண்ணினார்களோ, ரஜினிகாந்த் கட்சி தொடங்காமலேயே அவரை மூளைச்சலவை செய்து வெளியேற்றினார்களோ, தங்களுக்கு எதிராக கட்சி தொடங்கிய கமலஹாசனை தங்கள் காலடியில் விழ வைத்தார்களோ, அதே போன்றும் விஜயையும் தன்னிடம் சரண்டராக வைத்துவிட வேண்டும் என்று திமுக பல்வேறு திட்டங்களை தீட்டியது. ஆனால் விஜய் எதற்கும் உடன்படவில்லை. திமுகவின் அரசியலையே கையில் எடுத்து அவர்களுக்கு எதிராகவே களமாடினார். இதுதான் மு.க. ஸ்டாலினுக்கு உச்சகட்ட அதிர்ச்சியை கொடுத்தது. அதனால்தான் செந்தில் பாலாஜி மூலம் கரூரில் நடந்த தமிழக வெற்றி கழக பிரச்சாரத்தில் சம்பவம் செய்துவிட்டார்கள். என்றாலும் இதை தற்போது விஜய் பக்கம் திருப்பிவிடும் வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் திமுகவின் அனைத்து பித்தலாட்ட அரசியலையும் தெரிந்து வைத்திருக்கும் டெல்லி பாஜக இதில் தீவிர கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த முறை திமுகவை வீழ்த்திவிட வேண்டும், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்டும் amithsha கரூர் சம்பவத்தில் திமுக செய்த அரசியலை உன்னிப்பாக கவனித்து விட்டார். அதனால் இந்த விவகாரத்தை வைத்து திமுகவை காலி பண்ணிவிட வேண்டும் என்றும் கவனத்தை திருப்பியிருக்கிறார். அதனால்தான் கரூர் வந்த பாஜக எம்பிக்கள் டீம் கொடுத்த ஆதாரங்களை வாங்கியுள்ள amithsha தற்போது டெல்லியிலிருந்து 5 பேர் கொண்ட ஒரு டீமை தமிழ்நாட்டில் இறக்கிவிட்டு உள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள திமுக கரூர் சம்பவம் மட்டுமின்றி பாஜகவுக்கு எதிரான எப்படிப்பட்ட அரசியலை எல்லாம் முன்னெடுக்கிறது என்பது குறித்த ரிப்போர்ட்டை உடனுக்குடன் டெல்லிக்கு அனுப்புமாறு தெரிவித்துள்ளார் amithsha. அப்படி அவர்கள் கொடுக்கும் ரிப்போர்ட்டை வைத்து திமுகவை திருப்பி அடிப்பதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்களாம். குறிப்பாக விஜயை பொறுத்தவரை பாஜக கூட்டணிக்கு வந்தாலோ அல்லது வரவில்லை என்றாலும் கூட அதை பற்றி கவலைப்படாத amithsha திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்பதில் மட்டுமே படு தீவிரம் காட்டுகிறார். அதற்கான அனைத்து விஷயங்களிலும் அவர் இறங்கியிருப்பதால் கரூர் சம்பவம் குறித்த வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் எந்தெந்த கோணத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த பாஜகவின் ஐவர் டீம் டெல்லிக்கு அனுப்பப் போகிறது. அதனால் இந்த கரூர் சம்பவத்தில் மிகப்பெரிய அரசியல் செய்துவிட்டு தங்களை மிக நல்லவர்கள் போன்று காட்டிக் கொண்டு வரும் திமுகவின் முகமூடியை சரியான நேரத்தில் கிழிப்பதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறாராம் amithsha. அதனால் விஜயை எளிதாக அசால்ட் பண்ணிவிட்டோம், அடுத்து பாஜகவுக்கு எதிராகவும் தமிழ்நாட்டு மக்களை திருப்பி விடலாம் என்று நினைத்து mk.stalin அடுத்த கட்ட அரசியலை கையில் எடுத்தால் திமுக கரூரில் செய்த திரைமறைவு அரசியலை உச்சநீதிமன்றத்தின் மூலம் அவுட் பண்ணி மொத்த இமேஜையும் டேமேஜ் பண்ணுவதற்கும் amithshaவும் தயாராகி கொண்டிருக்கிறாராம். அதனால் விஜய்க்கு எதிராக சதித்திட்டம் தீட்டிய திமுகவுக்கு கூடிய சீக்கிரமே டெல்லி பாஜக ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போவது தெரிய வந்துள்ளது.
விஜய் விவகாரம் பல்டி அடிக்கும் திமுக கூட்டணி கட்சிகள். கரூர் சம்பவத்தில் நடிகர் விஜயை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விசிக உள்ளிட்ட பல கட்சிகளும் கோரிக்கை வைத்து வந்தார்கள். குறிப்பாக thirumavalavan விஜயை கைது செய்யவில்லை என்றதும் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே ஏதோ ரகசிய ஒப்பந்தம் உள்ளது என்று காட்டமாக கூறினார். ஆனால் இப்போது பார்த்தால் திடீரென்று அவர் பல்டி அடித்து விட்டார். குறிப்பாக விஜய்க்கு rakhul gandhiயுடன் நெருக்கம் இருக்கிறது, அவர்தான் விஜயை கைது செய்யக்கூடாது என்று mk.stalin கூறியுள்ளார் என்ற விவகாரம் வெளியில் கசிந்ததை அடுத்து இப்போது அனைவருமே விஜய்க்கு சாதகமாக பேசத் தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக thirumavalavan இன்று வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், தமிழக வெற்றி கழகத்தின் மீது எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ கிடையாது. அதோடு 41 பேர் உயிரிழப்பு விவகாரத்தில் யாருக்கும் எந்த கிரிமினல் நோக்கமும் இல்லை. விஜய்க்கும் மற்றவர்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும், அதில் பலர் உயிரிழக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் இருக்க வாய்ப்பே இல்லை. இதை தமிழ்நாட்டு மக்களும் உணர்ந்துள்ளார்கள். இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை என்பதை நாங்களும் அறிவோம் என்று திடீரென்று விஜய்க்கு சாதகமாக பேசியிருக்கும் thirumavalavan, இதை மேலோட்டமாக பார்த்தால் கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட சாவு, அதனால் இதை தமிழக அரசின் மீதோ முதலமைச்சர் மீதோ பழி சுமத்துவதையும் ஏற்க முடியாது என்று mk.stalin சாதகமாகவும் விஜய்க்கு சாதகமாகவும் இன்றைய தினம் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார் thirumavalavan.
அந்த அளவுக்கு விஜய் விவகாரத்துக்குள் rakhul gandhi இருக்கிறார் என்பது தெரிந்ததுமே mk.stalin-ஐ தொடர்ந்து தற்போது திமுக கூட்டணி கட்சிகளும் விஜய்க்கு எதிராக கருத்து சொல்வதை தவிர்க்க தொடங்கிவிட்டார்கள்.